ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் சோபனா அவர்கள் அற்புதமாக வெளியிட்டுள்ளார் ஒரு வீடியோவில். கேப்டன் விஜயகாந்த் அவர் கூட ஒரு 3 படம் பண்ணியிருக்கிறேன். அவர் ஒரு குழந்தை போல் ஒரு மென்மையான ஒரு மனிதன், ஒரு சுட்டி குழந்தை மாதிரி அவர். எப்படின்னா, நிறைய நடிகர் கூட நடிச்சிருக்கிறேன், நிறைய நடிகர் கூடயும் நடிச்சிருக்கிறேன். தமிழ், தெலுங்கு, கன்னடா இந்த மாதிரி பல மொழிகளில் நடிச்சிருக்கிறேன். அவர் கூட 3 படம் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படமும் வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இருந்தாலும் அவர் அந்த பேசுகிற விதங்கள், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட்டு எல்லாமே ஒரு சிறப்பாக பண்ணக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று நடிகை சோபனா அவர்கள் கேப்டனை சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர்கிட்ட இருக்கிற பல ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை இதை எப்படி பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுவார். ஒரு ஷாட்டில் அந்த விஷயங்களை எப்படி பண்ணால் டேக்கர் டேக் டூ டேக் த்ரீன்லாம் பண்ண மாட்டார். ஒரே ஷாட்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமையான மனிதன். அவரோட பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் படங்களில் அப்படியே அக்யூரேட்டாக பண்ணக்கூடிய ஒரு திறமை வார்ந்த ஒரு நடிகர்கள். பயிற்சியினை பொறுத்த வரைக்கும் அவர் பாதுகாப்பு கொடுப்பார். நான் அதெல்லாம் பார்த்துருக்கிறேன். சாப்பாடு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எனக்கு அவர் கூட நடித்த ஒரு விதத்தில் அந்த 3 படமும் மிக சிறப்பான ஒரு திரைப்படம் என்று நடிகை சோபனா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்.